கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மனமகிழ்ச்சி நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் நன்றாக இருப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் எல்லாரும் குடும்பமாக ஆலயத்துக்கு போயிட்டு சந்தோஷமாக வந்திருப்பீங்க என்று சொல்லி நிச்சயித்திருக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் போயிருப்பீங்க. நாங்களும் ஆலயத்துக்கு போய் சந்தோஷமாக கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். அன்பு பிள்ளைகளே, இந்த நாளில் அன்பு தணிந்து போனது என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறோம். ஏன்னா கணவருடைய அன்பு உண்மையான அன்பு இல்லை, மனைவியினுடைய அன்பு உண்மையான அன்பு இல்லை, பிள்ளைகளுடைய அன்பு கூட நிலைத்திருக்கல. ஏன் இந்த உலகத்துல நிரந்தரமான அன்பு இல்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறோம் என் அன்பு பிள்ளைகளே. ஆனா இங்க வேதாகமத்துல உங்களுக்கும் எனக்கும் ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார். என் அன்பு பிள்ளைகளே, கலங்காதீர்கள். இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து நீங்க கை கொண்டு நீங்க ஜெபிங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களை மறப்பதில்லை. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஸ்திரீயானவள் கர்ப்பத்தின் பிள்ளைகளுக்கு இரங்காமல் இருப்பாளோ? தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. அன்பு பிள்ளைகளே, ஒரு ஸ்திரீ தன் பிள்ளைய மறந்தாலும் தன் பாலகனை மறந்தாலும் அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஒரு பெற்ற பிள்ளை அந்த பிள்ளைய ஒரு பெற்ற தாய் அந்த பிள்ளைய மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்கிறான். அன்பு பிள்ளைகளே, ஒருவேளை இந்த 11வது மாதத்துக்குள்ள இந்த நிமிஷம் வரையும் நம்மளை காத்தது யாருங்க? அவர் தாங்க. அவர் நம்மளை மறக்கல. மறந்திருந்தேன்னா நம்ம என்னைக்கோ அழிஞ்சிருப்போம். என் அன்பு பிள்ளைகளே, நம்மளுக்கு விரோதமா பிசாசு அவ்வளவு உபாயதந்திரம் கொண்டு இருக்கிறான். உங்க சத்துரு, உங்க வீட்டா, உங்க அயலகத்தா உங்களுக்கு விரோதமா எழுப்பி கொண்டு இருக்கிறாங்க. உங்களை வேறறுத்துடலாமா என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆனா என் பரலோக தகப்பன் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்கிறான். நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்கிறான். அவங்க உனக்கு விரோதமா எதை செய்தாலும் எப்படி செய்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்கிறான். பயப்படாதீர்கள் என் அன்பு பிள்ளைகளே. இந்த வாக்குத்தத்தத்தை வச்சு ஏசாயா 41:15 படி நீங்க விசுவாசத்தோடு ஸ்திரீயானவள் தன் பாலகனை மறப்பாளோ, அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்கிறாரே, அந்த ரட்சகர் உங்களை மறப்பதே இல்லை. என் அன்பு பிள்ளைகளே, நீங்க ஆண்டவரை மட்டும் நம்புங்க, ஆண்டவரை மட்டும் விசுவாசிங்க. நீங்க அவரை விசுவாசிக்கும் போது நிச்சயம் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பான். வேதாகமத்தில் ஒரு அருமையான சம்பவத்தை பார்க்கலாம். அருமையான தகப்பனாருக்கு 2 குமாரர்கள். மூத்தவனை ரொம்ப ஆண்டவர் மூத்த குமாரன், இளைய குமாரன். அப்போ அந்த தகப்பனார் மூத்த குமாரனுக்கு எல்லா ஆஸ்திகளும் எல்லாவற்றிலையும் அவர் கரெக்டாக இருந்தார். அதனால அவருக்கு எல்லா ஆசீர்வாதங்களும் உண்டு. இளைய குமாரன் செல்ல மகன் தானே. அவர்கிட்ட கொஞ்சம் எல்லா சேட்டைகளும் உண்டு. அதனால எல்லா ஆசீர்வாதத்தையும் அப்பாட்ட இருந்து எனக்கு வேணும்னு சொல்லி கேட்கிறாரு. தகப்பனார் தன்னுடைய அன்பு மகனுடைய பாசத்தினால அந்த ஆஸ்திகள் எல்லாம் பிரித்து கொடுக்கிறார். ஆனா கொடுத்து விட்டா சில நாட்கள்ல அவருடைய நண்பர்கள்லாம் வந்து அவரிடத்துல வந்து எல்லாம் ஆடல் பாடல் எல்லாம் ஆட்டம் பாட்டம் பாடி தான் கையில் உள்ள பணங்கள் எல்லாம் இழந்து போயிடுறார். கடைசியாக அவர் என்ன செய்யறாரு, எல்லாராலையும் தள்ளப்பட்ட சூழ்நிலையில இருக்காரு. அப்பந்தான் அந்த வனாந்திரத்துல பன்றி மேய்ந்து கொண்டு இருக்கிற தூர இடத்துல அங்க ஒரு இடம் தெரியுது. அந்த இடத்துல போய் என்ன செய்யறாரு, அந்த தவிடு தின்னுக்கிறேன், எனக்கு ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அங்க போய் தவிடு தின்னுக்கிறேன், அந்த பன்றிக்கு போடுற அந்த தவிட்டை சாப்பிட்றாரு. அப்பந்தான் நினைக்கிறாரு, என் தகப்பனார் வீட்டுல எவ்வளோ ஆஸ்திகள் உண்டு, எத்தனையோ பேருக்கு போஜனம் கொடுக்குறாங்க, நான் இந்த தவிட்டை சாப்பிட்றேனே என்று சொல்லி அப்பந்தான் தகப்பனார நினைக்கிறார். நினைத்ததும் அந்த இடத்தை விட்டு ஓடி வருகிறான். தகப்பனார நினைக்கிறான். தகப்பனாரோ இளைய குமாரனை நினைத்து கொண்டிருக்கிறான். தூர இடத்துல இருந்து வரும்போதை கட்டி அணைத்து முத்தமிட்டு அவருக்கு என்ன செய்யறாரு, திருப்தியான ஆகாரம் கொடுக்கிறார், அருமையான வஸ்திரம், ரட்சிப்பின் வஸ்திரத்தை கொடுக்கிறார், அணிகலன்களை கொடுக்கிறார், பாதரட்சியை கொடுக்கிறார். அன்பு பிள்ளைகளே, ஒருவேளை சகோதரன் நினைக்கலாம், நம்ம அப்பாட்ட ரொம்ப நேசமா வச்சிருந்தோம், நம்ம எல்லாவற்றையும் பாதுகாத்திருக்கோம், அவன் எல்லாவற்றையும் இழந்து வந்திருக்கிறான். ஆனா அவனுக்கு அப்பா பெரிய விருந்து வைக்கிறாங்க, நம்மளிடத்துல அன்பு இல்லைன்னு சொல்லி அந்த மூத்த குமாரன் நினைத்திருக்கலாம். இன்றைக்கு அவங்க சகோதரர்கள் அப்படிதான் நினைப்பாங்க. அதே போலதான் அந்த தகப்பனார் எப்படி தான் இளைய குமாரன் எல்லாவற்றையும் இழந்து தவித்தாலும் அந்த மகனை நேசித்தாரோ, அதே போலதான் பரலோக தேவன் உங்களை நேசிக்கிறார். என் அன்பு பிள்ளைகளே, உலகம் உற்றார் உறவினர் கைவிட்டாலும் நான் உங்களை கைவிட மாட்டேன் என்று சொல்கிறார். நான் உங்களை மறப்பதில்லை என்று சொல்கிறார். அன்பு பிள்ளைகளே, இதே போலதான் மனம் திரும்புகிற ஒரே பாவியின் நிமித்தம் பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். அவன் எப்பேற்பட்டவராக இருந்தாலும், எப்பேற்பட்ட மனுஷியா இருந்தாலும், எப்பேற்பட்ட மனுஷராக இருந்தாலும், இந்த பாவ உலகத்துல அவங்க வந்து பாவத்துல ஜீவித்து ஒரு நாள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். என் அன்பு பிள்ளைகளே, நீங்க யாரா இருந்தாலும் எப்பேற்பட்ட பாவியையும் அவர் நேசிக்கிற தகப்பனாய் இருக்கிறார். ஆனாலும் துணிகரமான பாவம் செய்யும் போது அந்த பாவத்துக்கு தண்டனை கட்டாயம் உண்டு. நம்ம அறிந்திருந்து பாவம் செய்யக்கூடாது. அறியாம செய்த பாவத்தை கூட பனிஷ்மெண்ட் கட்டாயம் உண்டு. அன்பு பிள்ளைகளே, நீங்களும் நானும் இந்த பாவ உலகத்துல பாவத்துக்கு தப்பி ஓடுவோம். அவர் நம்மளை மறவாத தேவனாய் இருக்கிறார். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் ஏசாயா 49:15 படி, ஸ்திரியானவள் கர்ப்பத்தின் பிள்ளைகளுக்கு இரங்காமல் இருப்பாளோ? தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. என் அன்பு பிள்ளைகளே, அவர் மறவாத தேவனாய் இருக்கிறார். அவர் உங்க மேல பிரியமா இருக்கிறார், உங்களை நேசிக்கிறார், உங்க மேல மார்போடு அணைத்து வைத்திருக்கிறார். என் செல்ல மகனே, என் செல்ல பிள்ளையே என்று சொல்லி வைத்திருக்கிறார்.
அந்த நாள்ல என்னை மறந்துட்டாரோ அப்படின்னு சொல்லி கலங்காதீர்கள். உலகம் உங்களை தள்ளலாம், உலகம் உங்களை குழிக்குள்ள தூக்கி போடலாம், ஆனால் என் தேவனாகிய கர்த்தர் உங்களை மறப்பதே இல்லை. ஜெபிப்போமா? உன்னை மறவேன்னா, உன்னை மறவேன்னா, என் இயேசையா உம்மை மறவேன்னா. என் தாழ்விலே என்னை நினைத்தீரே என் ஏசையா உம்மை மறவேன்னா, என் ஏசையா உம்மை மறவேன்னா. என் வாழ்வில் நீ செய்த எண்ணில்லா நன்மைகள் ஆயிரம் பதினாயிரம் அதற்கு மேலையா. என் வாழ்வில் நீ செய்த எண்ணில்லா நன்மைகள் ஆயிரம் பதினாயிரம் அதற்கு மேலையா, ஆயிரம் பதினாயிரம் அதற்கு மேலையா, ஆயிரம் பதினாயிரம் அதற்கு மேலையா. உம்மை மறவேன்னா, உம்மை மறவேன்னா, என் இயேசையா உம்மை மறவேன்னா. என் தாழ்விலே என்னை நினைத்தீரே என் ஏசையா உம்மை மறவேன்னா, என் ஏசையா உம்மை மறவேன்னா. பரிசுத்தமுள்ள தகப்பனே, உங்களுக்கு நன்றி அப்பா. ஸ்திரீயானவள் கர்ப்பத்தின் பிள்ளைகளுக்கு இரங்காமல் இருப்பாளோ? தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்கிறீங்க. அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்கிறீங்க. அப்பா, எங்களை மறக்கலப்பா. நீங்க மறந்திருந்தா நாங்க அழிஞ்சிருப்போப்பா. நீங்க எங்க மேல எவ்வளவு பிரியம் உள்ளவரையா. என் நேசகுமாரத்தி என்று சொல்கிறீங்க, என் நேசகுமாரனே என்று சொல்கிறீங்க ஐயா. அப்பா, இளையகுமாரனை நீங்க மறக்கலையா. அதனாலதான் தகப்பனா கட்டி இணைத்து முத்தமிட்டார் ஐயா. இதே போலதான் ஐயா, எப்பேற்பட்ட பாவியை நீங்க நேசிக்கிறீங்க ஐயா. பாவியை நேசித்து அவர்களை ரட்சித்து அணைக்கிறீங்க ஐயா, முத்தமிடுகிறீங்க ராஜா. அன்பு ரட்சகர், எங்களை மறப்பீங்களோ? மறப்பதில்லை. என் அன்பு மகளே, இதோ இந்த வேளையில முழங்கால் படியிட்டு நீ கேளு, என் மகளை ஆண்டவர் மறந்துட்டாரோ என்று சொல்லி கலங்கிறார். இல்ல மகளே, ஆண்டவர் எப்படி மறப்பார்? மறப்பதில்லை. உன் மகளுக்கு ஏற்ற வரனை கொண்டு வந்து ராஜாத்தியா வீற்றிருக்க பண்ணுவா. என் மகளுடைய கற்பத்தை ஆண்டவர் மறந்துட்டாரோ என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற என் மகளே, ஆண்டவர் எப்படி மறப்பா? ஒன்ன மறந்தாரா? உனக்கு இவ்வளவு அழகான பிள்ளைகளை தந்தவர் உன் பிள்ளைக்கும் கற்பத்தின் கனியை தந்து சந்தோஷப்படுத்துவா. ஐயோ, எனக்கு வேலையிலேயே கலங்கி கொண்டு இருக்கிறியா? உங்களை குடும்பமா வேலையை தந்து இன்னைக்கு பல கோடிகளுக்கு அதிபதியா வைத்திருக்கிறார அந்த தேவன் பிள்ளைகளுக்கும் வேலையை கொடுத்து சந்தோஷப்படுவா. ஐயோ, வியாதியோடு இருக்கிறேனே, யார் இந்த வியாதி படுக்கையை மாற்றுவார் என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிறியா? மகளே, மகனே, இதோ நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்கிறார். அந்த வியாதியின் படுக்கையிலையும் அவர் பரம வைத்தியராய் கடந்து வந்து உன் வியாதியை நீக்கி அவர் உன்னை கரத்தை பிடிச்சு தூக்குறார்.
அவர் சுமக்கிறார், தப்புவிக்கிறார். எல்லா போராட்டத்திலிருந்து விடுதலை தருகிறார். எல்லா நெருக்கத்திலிருந்து விடுதலை தருகிறார். சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் மன நிறைவையும் தருகிறார். இதோ நீ மறப்பதில்லை என்று சொல்கிறார். நீ நான் மறக்கப்படுவதில்லை என்று சொல்கிறார். தொடர்ந்து வழிநடத்துங்க. வருகிற நாட்கள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். பிள்ளைங்க வாழ்க்கையில சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் மன மகிழ்ச்சியையும் முக மலர்ச்சியையும் உண்டு பண்ணுங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.